அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இப்போ நம்ம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். பக்கத்தில் பாருங்கள், உழவு வந்து ஓட்டி வச்சுக்கிறாங்க. இதே கண்டிஷனில் தான் நம்ம பூமி வந்துருக்கும். இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட்டுமே நல்ல ஒரு அருமையான எம்டி பூமி தான். கிணறு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாரத்தில் 4 நாட்கள், பக்கத்து காட்டுக்காருக்கு 2 நாட்கள் அந்த மாதிரி அமைப்போடு தான் பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம கிணறு சர்வீஸும் ப்ளஸ்ஸாக தான் இங்கே இருக்குது. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் காமிச்சதுலேருந்து அந்த லாஸ்ட் தோப்பு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு பேஸ் தான். அந்த தோப்பு தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃபேஸு. பிஏபி கிளை வைகள் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கு. பூமி பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்கும், எந்த பக்கமே இழுக்காமல் சமசதுரமான பூமி. ரோடு ஃபேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையான வாட்டர் சோர்ஸு. ஏன்னா கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான பெரிய கிணறுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாட்டர் சோர்ஸ் வந்து நல்ல ஒரு அன்லிமிட்டெட் தான் இருக்கும். ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓடை வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நம்ம வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு கிணறு வந்து காமிக்கிறேன் பார்த்துங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணறு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனில் தான் இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்குது. சாயில் பார்க்குறப்போ நம்மளுக்கு அருமையான ரெட் சாயிலுங்க. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கரை வந்து 50 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. 50 லட்சம் அப்படிங்கிறது லேண்ட் ஓனருடைய சொல்லும் விலை தான். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டியில் வந்து தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களையுமே எங்கிட்ட இருக்குது. எல்லா இடங்களுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பூமி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரை ஒட்டியே வந்து வந்துடும். பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரம் தாங்க.